ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரோஜா செடி தான் நட போகிறோம். அதுக்கு வந்து மண் கலவை எந்த மாதிரி எடுக்கணும் அந்த மாதிரி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம க்ரீன் கேட் நர்சரி கார்டனில் கொஞ்சம் பிளான்ஸ் எல்லாம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்லோட் பண்ணியிருந்தேன். எல்லாம் நிறைய ஷார்ட்ஸும் போட்டிருந்தேன், ஃபுல் வீடியோவும் போட்டிருந்தேன். ஸோ அந்த செடிகளை தான் இப்போ நட போகிறோம். 1 வீக் நம்ம வீட்டில் வந்து ஃப்ரீயாக செடியை விட்டாச்சு. அதுக்கப்புறமா இன்னும் நம்ம கரெக்டான மண் கலவை ரெடி பண்ணி இது பண்ணணும். ஸோ இப்போ வந்து நான் இதை வந்து ஆல்ரெடி செடி நட்டு வச்சுருந்த மண்ணும் நார்மல் மண்ணும் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாமே வந்து கொஞ்சம் நேரம் வெயிலில் போட்டு காய வச்சுக்கணும். காய வச்சு கட்டியட்டில் மண்ணெல்லாம் நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது வந்து நம்ம வந்து கோகோ பீட் இருக்குல்ல, அந்த கோகோ பீட் தான் கோரை போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த கோகோ பீட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம ரோஜா செடிக்கு வந்து மெயினாக நமக்கு செம்மண் தான் தேவை. இப்போ எதுக்கு நான் அந்த கோகோ பீட்டை ஆட் பண்ணுறேன்னா, நமக்கு இப்போ வந்து நல்லா வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. நைட்டு வந்து பனி, ஆனால் பகலில் நல்லா வெயிலாக இருக்குது. ஸோ நம்ம செடிக்கெல்லாம் நம்ம தண்ணி ஊற்றினாலுமே அது வந்து வாடி போயிடும் நல்லா வெயிலாட்டு இருக்கும்போது. ஸோ நமக்கு கொஞ்சம் அந்த தண்ணி ஈரப்பதம் இருக்கிறோம்ல, அதுக்கு வேண்டி தான் நான் வந்து கொஞ்சம் கோகோ பீட் வந்து இதில் ஆட் பண்ணிக்க போகிறேன், ஆட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கப்புறமா இது வந்து மாட்டு சாண உரம். இதுவும் நான் வந்து ஒரு கடையிலேருந்து தான் இந்த உரம் வாங்கியிருந்தேன். உரக்கடையிலேருந்து தான் இந்த உரம் வாங்கியிருந்தேன். ஸோ அவங்களே நல்லா காய போட்டு பவுடராக தான் வச்சுருந்தாங்க. 1-2 கட்டியாட்டு இருந்துச்சு. ஸோ அதையும் பொடிச்சு போட்டு நம்ம வந்து நல்லா மண் கலவை மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த இடம் வந்து எனக்கு வந்து அந்த மண்புழு உரம் வந்து தீந்து போச்சு. ஸோ இனி தான் அதை வாங்கணும். அது ஒரு 15 டேஸ்க்கு அப்புறம் மட்டும் நான் வந்து இதில் ஆட் பண்ணணும். ஸோ இப்போ இருக்கிறத வச்சு நம்ம வந்து நல்லா மண்ணை மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி நல்லா உதிரி உதிரியாக எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து செடி நட வேண்டிய பாட்டில் வந்து மண்ணை ஃபில் பண்ண வேண்டியதுதான். ஸோ இப்போ இந்த மண் கலவை எல்லாமே நல்லா உரம், மண், கோகோபீட் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகுறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நம்ம எப்போவுமே வந்து இந்த மண் ஏற்கனவே நம்ம செடி நட்டிருந்த மண் யூஸ் பண்ணுறோன்னா அதை கொஞ்சம் நேரம் அந்த வெயிலில் காய வச்சு அதில் வந்து கொஞ்சம் கட்டியெல்லாம் பிடிச்சிருக்கும். பழைய நட்டிருந்த செடியோட வேரெல்லாம் இருக்கும் அதில், அதெல்லாமே நல்லா பொடிச்சு நம்ம அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து ஆட் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்களா, நம்ம மண் கலவை ரெடி ஆகியாச்சு, நல்லா உதிரி உதிரியாட்டு. இப்போ இந்த பாட்டில் தான் நம்ம வந்து நட போகிறோம். இதில் வந்து நான் வந்து ஒயிட் கலர் ரோஸை தான் நட போகிறேன். இது இந்த பாட்டில் ஆல்ரெடி இங்கே வந்து ஹோல் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஹோல் போட வேண்டிய தேவையில்லை. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து மண்ணை நிரப்பிக்கணும். மண்ணை நிரப்பிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ரோஜா செடியை நட போகிறோம். ரோஜா செடி வந்து கவரில் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து செடி எப்போ நடும்போதும் அதுலேருந்து மண்ணை உடச்சிக்கிட்டு நம்ம நடக்கூடாது. அந்த செடியோட நமக்கு நர்சரியில் வாங்கும்போதே ஒரு மண் கவரோட தருவாங்கல்ல, அப்படியே நம்ம வந்து அந்த கவரை கட் பண்ணிக்கிட்டு அந்த செடியை மண்ணை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே நடணும். அப்போ தான் நம்ம செடி வந்து சூப்பராக வரும். இல்லைன்னா சில கிளைமேட்டுக்கெல்லாம் செடி வராது, பட்டு போகும். ஸோ பிளான்ட் நல்லபடியாக நிற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நம்ம அந்த மண்ணோடய வச்சு நட்டுக்கணும். ஸோ இனி சைட்லலாம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மண் கலவையை வந்து ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து வச்சாலே போதும், நம்ம ரோஜா செடி சூப்பராக வளர்ந்துரும். நம்ம வந்து 15 டேஸ்க்கு ஒரு டைம் வந்து அந்த மண்புழு உரம் ஏதாவது கிடைக்கிற உரம் கொடுத்தாலே போதும், ரோஜா செடி சூப்பராக வளர்ந்து வரும். Thank you.